வணக்கம் மக்களே, இப்போ நம்ம கூடுவாஞ்சேரி pandur தான் ஒரு சைட்டு பார்க்க வந்திருக்கோம். இந்த சைட்டு மொத்தம் முப்பது சென்ட்டுங்க. இந்த தென்னை மரம் தெரியுது பார்த்தீங்களா, இதான் ஒரு முனை. இதுக்கப்புறம் கடைசியில் ஒரு தென்னை மரம் இருக்கும், அது அந்த தென்னை மரம். அது பக்கத்தில் ஒரு பத்து அடி இன்னும் இருக்குது. இதுதான் ஃப்ரண்டேஜு. அந்த வீடு பின்னாடி தெரியுது பாருங்கள், அது வரையிலும் இருக்குது. நல்ல ரெக்டாங்குலர் ஷேப்பு. மொத்தம் முப்பது சென்ட்டுங்க. பர் சென்ட்டு இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டென் லேக்ஸுங்க. பின்னாடி தெரியறது ஒரு கம்பெனி. மொத்தம் முப்பது சென்ட் இருக்குது. ஃப்ரண்டேஜ் எண்பது, பேக்கில் அதே எண்பது தான். சைடில் அதாவது நீல வாக்கில் நூற்றி அறுபத்தி நாலு இருக்குது. இந்த ரோடு முப்பது அடி ரோடு. இடத்த பற்றி அநேகமாக எல்லா விவரத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஃப்ரண்டேஜ் எண்பது, நீல வாக்கில் நூற்றி அறுபத்தி நாலு இருக்குது. மொத்தம் முப்பது சென்ட்டு. ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் பதிமூணாயிரத்தி நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நல்லா தெளிவாக இருக்குது. அந்த வீடு வரையிலும் இருக்குது. நல்ல ரெக்டாங்குலர் ஷேப்புங்க. ஃபுல்லாக தெரு தான் எழுத்த மாதிரி இருக்கிறது எல்லாமே. ஊர் உள்ளே இருக்குது. ப்ரைஸ் வந்து பர் சென்ட்டு டென் லேக்ஸு. இது வந்து கூடுவாஞ்சேரி Nellikuppam ரோட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரே கிலோமீட்டர் தான். ரைட் சைடு கொஞ்சம் கல்டிவேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சைடு ஃபுல்லாக லே அவுட்டுங்க தான், வீடுங்க தான். நிறையா வீடுங்க வந்தாச்சு. pandur வந்து இந்த மாதிரி இடம் கிடைக்கிறது ரொம்ப அதிசயம்தான், அரிதான ஒரு விஷயமா மாறிக்கிட்டு இருக்குது. பாண்டூரில் இடம் இந்த மாதிரி சென்ட்டு கணக்குலேயோ ஏக்கர் கணக்குலேயோ கிடைக்காது. தெரியாதவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் கூடுவாஞ்சேரியில் இடம் தேடுறவங்களுக்கு. மற்றபடி தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். நல்லா ஃபார்ம் ஹவுஸு இந்த மாதிரிலாம் பண்ணலாம், அல்லது லே அவுட்டு மாதிரியே கூட சின்னதாக பிளான் பண்ணுறவங்க பண்ணலாம். கணக்கு பண்ணிங்க, சென்ட்டு டென் லேக்ஸ்னால் மொத்தம் முப்பது சென்ட்டு மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, அதான் இதோடைய ப்ரைஸு. இந்த லெ லெஃப்ட் சைடு தெரிகிற தென்னை மரத்துலேருந்து ரைட் சைடு தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் ஒரு கல் இருக்குது, ஒரு பத்து அடி தள்ளி, அது வரையிலும் இருக்குது இடம். சுற்றி கம்பெனிங்க இருக்குது, சின்ன சின்ன ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் மாதிரி, அந்த மாதிரியும் பிளான் பண்ணலாம். ஒரு மூணு நாலு கம்பெனிங்க இருக்குது. சோடா கம்பெனி, இந்த ரவை கம்பெனி, இந்த மாதிரிலாம் இருக்குது. போகும்போது கூட சில கம்பெனிங்க காட்டுறேன் நான். ஃபுல்லாக ஸ்ட்ரீட்டுங்க தான், இதெல்லாம் தெரு தான். இதை சுற்றி வீடுங்க தான், வீடுங்களுக்கு இடையில தான் இருக்குது. தார் ரோட்லேயே இருக்குது. ஏரியா உள்ளே வரக்கூடிய தார் ரோடு இது. முப்பது அடி ரோடு, நார்த்து ஃபேஸிங்கு. குறிப்பாக வந்து அதை பார்த்துங்க, நார்த்து ஃபேஸிங். இது ஒரு நல்ல சான்ஸு, பார்த்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங்கில் இந்த அளவுக்கு ரெக்டாங்குலர் ஷேப்பில், அதுவும் பாண்டூரில் கிடைக்கிறது ரொம்ப அரிதான விஷயம். கூடுவாஞ்சேரி pandur ஈஸ்ட் சைடு இருக்குது. கூடுவாஞ்சேரி ஈஸ்ட் சைடு kayarambedu லேருந்து kayarambedu க்கு அடுத்தது வரும். இந்த இந்த கல் பாருங்கள், இதுதான் அளவு. இந்த கல்லுலேருந்து அந்த வீடு வரையிலும் இருக்குது. அந்த இடையில நடுவில் தெரியுது பார்த்தீங்களா மரம், அந்த மரம் இதெல்லாம் பவுண்ட்ரியில் வரும். நீலவாக்கில் பவுண்ட்ரியில் வரும். அந்த வீடு வரையிலும் இருக்குது. பின்னாடி வரக்கூடிய பவுண்ட்ரி.
அந்த பின்னாடி இருக்குது பாருங்கள் வீடு, அது வரையிலும் இருக்குது பவுண்ட்ரி. ஏறக்குறைய அந்த வீட்டுக்கு முன்னாடி வரையிலும் வருது. அதுமாதிரி ரைட் சைடு இந்த தென்னை மரம், அஞ்சாவது தென்னை மரம் இங்கேருந்து கணக்கு பண்ணிக்கோங்க. இந்த கோயிலுக்கு அந்த பக்கம் ஃபுல்லாக லே அவுட்டுங்க தான், வீடுங்க தான். அந்தமாதிரி இந்த இந்த விவசாயம் நடக்கிற இடத்துக்கு பின்னாடி ஃபுல்லாக லே அவுட்டுங்க தான், இடமே கிடையாது இங்கே. அதனால் இப்போவே ஹோல்டு பண்ணிக்கோங்க. இந்த பட்ஜெட் அதிகம்னு இப்போ ஃபீல் பண்ணிங்கன்னா இது இருக்க இருக்க நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கோம். இது எப்படி ஆக்சஸ் பண்ணுறது ரோடுன்னு பார்ப்போம். நேராக வந்து ரைட் எடுத்திங்கனாக்கா ஒரே ரோடு தான், நேராக கூடுவாஞ்சேரி Nellikuppam ரோடு இது. லெஃப்ட் சைடு கம்பெனிலாம் வரும், ரேஷன் கடை வரும். ரைட் சைடு கவர்மெண்ட் ஸ்கூல் வருது. ஃபுல்லாக ஊர் உள்ளேயே இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏதாவது கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி வாங்கி தரலாம். பர் சென்ட்டோடைய ப்ரைஸு டென் லேக்ஸ்ன்னு சொல்லிட்டேன். ரோடு வித்து வந்து thirty feet, north facing, length நூற்றி அறுபத்தி நாலு, ஃப்ரண்டேஜ் வந்து எண்பதுன்னு சொல்லிட்டேன். Pandur village, Guduvanchery eastern side இருக்குது. kayarambedu க்கு அடுத்தது. லெஃப்ட் சைடு கம்பெனி பார்த்துட்ருக்குறீங்க. முன்னாடியே ரேஷன் கடை இருக்குது. கம்பெனிங்கெலாம் சின்னதாக ஏதாவது பிளான் பண்ணிங்கன்னா தாராளமாக இங்கே வேலைக்கு ஆளுங்க கிடைப்பாங்க. ஃபார்ம் ஹவுஸ் ட்ரை பண்ணலாம், லே அவுட் மாதிரி போடலாம். இது கவர்மெண்ட் ஸ்கூலுங்க. ரைட் சைடு ரோ ஹவுஸ் மாதிரி கட்டி விற்கலாம். இண்டு இண்டிபெண்ட்டாக சின்ன சின்ன வீடுங்க கட்டி விற்கலாம். என்ன வேணாலும் பண்ணலாம். கூடுவாஞ்சேரி சைடு இடம் தேடுறவங்களுக்கு இது ஒரு சான்ஸ், இது பார்த்துக்கோங்க. நல்ல அழகான ஒரு ஏரியா இது. கூடுவாஞ்சேரி நிறையா நீடு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ தான் ஒன்று கிடச்சிது. இந்த மாதிரி சென்ட்டு கணக்கில் ஏக்கர்ஸ்லேயும் கேட்குறீங்க. பார்ப்போம், ஏதாவது கிடச்சிதுன்னா போடலாம். அவ்வளோதான். நேராக ரோடு தான், மெயின் ரோடு தான் இது. Guduvanchery Nellikuppam road. Right side எடுத்தால் Nellikuppam, கொட்டமேடு, ஓஎம்ஆர் போயிடும். லெஃப்ட் சைடு kayarambedu, ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டரில் kayarambedu, அதுக்கப்புறம் கூடுவாஞ்சேரி போயிடும். வாய்ப்பு உள்ளவங்க, தேவை உள்ளவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.